அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நான் வந்து எங்கள் வீட்டில் நவராத்திரியிலேயே ஒரு எங்கள் வீட்டு ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். பொம்மைகள் அலங்காரத்தில் எல்லாரும் அழகாக பாருங்கள். ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்ஸும் பாருங்கள். சித்திரை விஷு, வரலக்ஷ்மி நோன்பு, அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் வரலக்ஷ்மி நோன்பு முடிஞ்சு கிருஷ்ண ஜெயந்தி பாருங்கள். அடுத்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தியில் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். விநாயகர் பூஜை முடிஞ்சு விநாயகரை வைகை ஆற்றுக்கு கொண்டு போய் கரைக்கிற வரைக்கும் ஊர்வலமாக வச்சுருக்கோம். விநாயகர் பூஜையும் வச்சுருக்கோம். விநாயகருக்கு நைவேத்தியம் வச்சுருக்கோம். அவருக்கு பூஜை பொருட்கள் எல்லாம் வச்சுருக்கோம். எல்லாமே நீங்கள் பாருங்கள். அடுத்து நவராத்திரி வந்துடும் பார்த்தீங்களா? நவராத்திரிக்குள்ளே கான்செப்ட் வச்சுருக்கோம். நவராத்திரி முடிஞ்சு தீபாவளி வந்துடும். தீபாவளிக்கு தேவையானதெல்லாம் வச்சுருக்கோம். அடுத்து கார்த்திகை தீபம், அதுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வீட்டில் வச்சுருக்கோம். தீபாவளிக்கு மத்தாப்பு, பட்டாசு அதெல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள். பொங்கல், மாட்டு பொங்கல், இதெல்லாம் எங்கள் வீட்டு.